السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய பேச்சாகிய அல் குர்ஆனை அதன் சரியான வடிவில் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற முயற்சியிலே இந்த தப்சீர் வகுப்பிலே நாம் எல்லோரும் கலந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். சென்ற வகுப்பிலே சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய முதலாவது வசனமாகிய அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்கிற வசனத்திற்கான கருத்தையும் விளக்கத்தையும் ஓரளவு நாம் பார்த்திருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். அதனுடைய தொடரை இன்றைய வகுப்பிலே நாம் பார்க்கலாம். இரண்டாவது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், அர் ரஹ்மான் அர் ரஹீம், அர் ரஹ்மான் நிர் ரஹீம். ஏற்கனவே பிஸ் அல்ஹம்துலில்லாஹி என்று வருவதனால் அல்லாஹுக்குரிய அந்த பதிலாக இது வருவதால் அர் ரஹ்மான் இர் ரஹீம், அல்லாஹ் ரஹ்மானாக ரஹீமாக இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். ரஹ்மானாக ரஹீமாக அல்லாஹ் இருக்கிறான் என்று சொன்னால் இது தொடர்பாக பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்ற வசனத்திற்கு விளக்கம் பார்க்கும்போது நாம் தெளிவாக பார்த்திருந்தோம். அர் ரஹ்மான் என்பது ஃபஅலான் என்கிற வஸ்னில் வரக்கூடியது. அரபு இலக்கணத்திலே ஃபஅலான் என்கிற வஸ்னிலே, அதாவது அந்த அமைப்பில் வரக்கூடியதாகும். அதனுடைய அர்த்தம் ஃபஅலான் என்கிற ஒரு அமைப்பில் அரபு இலக்கணத்திலே ஒரு சொல் வருமாக இருந்தால் அது அதிகமாக என்கிற கருத்தை தரும். இப்போ அல்லாஹு தஆலா ரஹ்மான் என்று சொன்னால் அதிகமாக ரஹ்மத்தை உடையவனாக இருக்கிறான் என்பது அதனுடைய அர்த்தம். அல்லாஹ் அதிகமாக ரஹ்மத்தை உடையவனாக இருக்கிறான். இந்த வசனத்திற்கு நாம் இப்னு கதீர் போன்ற தப்சீர்களிலே பார்க்கிற போது, குறிப்பாக இமாம் இப்னு ஜரீர், இமாம் குர்துபி, அதுபோல ஷேக் உதைமீன் போன்றவர்களெல்லாம் இதற்கு விளக்கம் சொல்லும்போது அர் ரஹ்மான் துர் ரஹ்மத்தில் வாசிஅத்தி லிஜமீஇ ஹல்கிஹி, ரஹ்மான் என்பது தன்னுடைய அனைத்து படைப்புகளுக்கும் விசாலமான அன்பை உடையவன். அனைத்து படைப்புகளின் பாலும் விசாலமான அன்பை, அதிகமான அன்பை உடையவனாக அல்லாஹ் இருக்கிறான். இது பொதுவானது. இப்போ ஏற்கனவே நம்ம பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்கிற வசனத்திற்கு விளக்கம் பார்க்கும்போது ரஹ்மான் என்பது சிஃபா தாத்தியா, அல்லாஹுடைய தாத்தோடு தொடர்பான ஒரு சிஃபத் என்பதை சொன்னோம். இதற்கு விளக்கம் சொல்லும்போது இந்த தப்சீர் ஆசிரியர்கள் இமாம் இப்னு ஜரீர், இமாம் குர்துபி, இமாம் ஷன்கீத்தி, ஷேக் உதைமீன் போன்றவர்கள் சொல்லும்போது துர் ரஹ்மத்தில் வாசிஅத்தில் ஜமீஇ ஹல்கிஹி, தன்னுடைய எல்லா படைப்புகளுக்கும் உரிய அன்பை கொண்டவன் என்பது அதனுடைய அர்த்தமாகும். அப்ப இதுல முஃமின் முஃமின் அல்லாதவர் என்கிற வேறுபாடு கிடையாது. எல்லா படைப்புகளுக்கும், அது மனிதனாக இருக்கலாம், மலக்குகளாக இருக்கலாம், ஜின்களாக இருக்கலாம், எல்லா படைப்புகளுக்கும் அன்பு கொடுக்கக்கூடிய அந்த அன்பை கொண்டவனாக அல்லாஹ் இருக்கிறான் என்பது ரஹ்மான் என்பதனுடைய அர்த்தம் என்று சொல்கிறார். அதே போல ரஹீம் என்று சொன்னால் ذو ரஹ்மத்தின் ஹாஸா யக்தஸ்ஸு பிஹா இபாதஹுல் முஃமினீன், அல்லாஹு தஆலா குறிப்பான ரஹ்மத்தை உடையவன் என்பது ரஹீமுக்கு அர்த்தமாகும். குறிப்பான ஸ்பெஷலான ரஹ்மத். இந்த குறிப்பான ரஹ்மத் என்பது யக்தஸ்ஸு பிஹா இபாதஹுல் முஃமினீன், தன்னுடைய முஃமினான அடியார்களுக்கு அன்பு காட்டுவதை குறிக்கும். வக்கான பில் முஃமினீன ரஹீமா என்று வருகிறது. அதாவது அல்லாஹு தஆலா முஃமின்களுக்கு ரஹ்மத் செய்யக்கூடியவன். ரஹீம் என்கிற இந்த பேருக்குள்ளும் ரஹ்மத் என்கிற சிஃபத்து தான் இருக்கிறது. ஆனால் இந்த ரஹ்மத் என்பது முஃமின்களுக்காக அல்லாஹ் பிரத்யேகமாக வைத்திருக்கிற ரஹ்மத்தை குறிக்கிறது என்று நாம் குறிப்பிட்ட இந்த இமாம் இப்னு ஜரீர், இமாம் குர்துபி, அதுபோல இமாம் ஷன்கீத்தி, ஷேக் உசைமீன் ரஹிமஹுமுல்லா போன்ற அறிஞர்கள் குறிப்பிடுவதை இங்கே நாம் கவனத்திலே கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை இங்கே நாம் உணர்த்த விரும்புகிறோம். அதாவது பொதுவாக குர்ஆனை மிக நுணுக்கம் நுணுக்கமாக நிறைய உலமாக்கள் ஆய்வு செய்திருக்கிறார்கள் ஒவ்வொரு கோணத்தில். சில அறிஞர்கள் இலக்கண ரீதியாக குர்ஆனை ஆய்வு செய்வார்கள், சில அறிஞர்கள் இலக்கிய ரீதியாக ஆய்வு செய்வார்கள், சில அறிஞர்கள் விஞ்ஞானபூர்வமாக ஆய்வு செய்வார்கள். இப்படி பல கோணங்களில் குர்ஆன் ஆய்வு செய்யப்பட்டு எல்லோருமே ஒரு ஒரு ஆச்சரியமான முடிவோடும் அற்புதமான முடிவுகளோடும் தான் வந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த குர்ஆன் வசனங்கள் இப்போ மூவாயிரத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி சில்லற வசனங்கள் இருக்கிறது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த குர்ஆன் வசனங்களுக்கு இடையில் அல்லாஹு தாலா ஒரு நெருக்கமான தொடர்பை வைத்திருக்கிறான். இதை அத்தனாசுப் பைன சுவரில் குர்ஆன் என்று சொல்வார்கள். குர்ஆன் அத்தியாயங்களுக்கு இடையில் தொடர்பு. அதே போல தனாசுப் பைன ஆயில் குர்ஆன், குர்ஆன் வசனங்களுக்கு இடையில் தொடர்பு. முன்னால் உள்ள அத்தியாயத்திற்கும் அடுத்த அத்தியாயத்திற்கும் தொடர்பு இருக்கிறது. முன்னால் உள்ள வசனத்திற்கும் அடுத்த வசனத்திற்கும் தொடர்பு இருக்கிறது. இதை நுணுக்கமாக பார்க்கும்போதுதான் புரியும். அந்த அடிப்படையில் இப்போ அல்லாஹு தஆலா முதலாவது வசனத்தில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லிவிட்டு இரண்டாவது வசனத்தில் அர் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்கிறான். இதற்கும் முன்னால் உள்ள வசனத்திற்கும் என்ன தொடர்பு என்பது பற்றி ஆய்வு செய்யக்கூடிய அறிஞர்கள் சொல்கிறார்கள். குறிப்பாக இதை தப்சீர் அபு ஹையான் ரஹிமஹுல்லா அவர்களுடைய தப்சீரில் நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது இந்த இரண்டு வசனங்களுக்கும் இடையில் உள்ள தொடர்பு என்னவென்று கேட்டால், முன்னால் அல்லாஹு தஆலா தன்னை ரப்புல் ஆலமீன் என்று சொல்கிறார். ரப்புல் ஆலமீன் என்று சொல்லும் போது அதனுடைய அர்த்தம் என்ன? ஆலம் என்பதற்கு சென்ற வகுப்பில் நாம சொல்லியிருந்தோம், அல்லாஹுவை தவிர இருக்கிற அனைத்தையும் ஆலம் என்றுதான் சொல்லப்படும். அல்லாஹுவை தவிர உள்ள அனைத்திற்கும் ஆலம். இப்போ அல்லாஹுவை தவிர உள்ள அனைத்தையும் படைத்து பரிபாலித்து நிர்வகிக்கக்கூடியவன் அல்லாஹ். இப்படி சொல்லும் போது அல்லாஹுடைய பூரணத்துவமான அனைத்து பண்புகளும் இதற்குள் வந்து விடுகிறது. அதே நேரத்தில் அடியானுடைய உள்ளத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், இப்ப சர்வ உலகங்களுக்கும் அவன் இரட்சகன் என்று சொல்லும் போது அல்லாஹுவை பற்றிய ஒரு கண்ணியத்தோடு கூடிய பயம் வரும். அந்த பயம் சில நேரங்களில் அல்லாஹுவை விட்டு அவனை தூரமாக்கி விடக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், ரப்புல் ஆலமீனாக அல்லாஹ் இருக்கிறான் என்று சொன்னாலும் அர் ரஹ்மான் அர் ரஹீம், அவன் ரஹ்மத் நிறைந்தவன், ரஹ்மத்தை அள்ளி அள்ளி தரக்கூடியவன். அப்ப ரப்புல் ஆலமீன் என்கிற அந்த வசனத்தை ஓதுகிற ஒரு அடியான் பயந்து அல்லாஹுவை விட்டு தூரமாகாமல் இருப்பதற்காக அடுத்த வசனத்திலே அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்ற செய்தியை சொல்லி, நீங்கள் பயப்பட்டு ஓட வேண்டிய அவசியமில்லை, அல்லாஹ் இரக்கமுள்ளவன், கருணை உள்ளவன், அன்புள்ளவன் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான் என்பதை குறிப்பிடுகிறார்கள். உண்மையிலே இது ஒரு ஒரு அற்புதமான ஒரு விஷயமாக காணப்படுகிறது.
அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மூன்றாவது அந்த இந்த வசனம் ரஹ்மான் ரஹீம் என்பதை நாம் ஏற்கனவே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீமில் விரிவாக பேசியிருக்கிறோம். எனவே மூன்றாவது வசனத்தை நம்ம பார்க்கலாம். மாலிகி யௌமித்தீன். மாலிக் என்கிற இந்த சொல்லை இரண்டு விதமாக ஓதியிருக்கிறார்கள் உலமாக்கள். உங்களுக்கு தெரிய வேண்டும், குர்ஆனை ஓதுகிற முறைகள் இருக்கின்றன. இதிலே சபு கிராத், ஏழு முறையில் ஓதுதல் என்கிற ஒரு முறை இருக்கிறது. அதை தாண்டி சிலர் அஷுரு கிராத் என்று சொல்வார்கள், பத்து கிராத், பத்து முறைகளில் ஓதுவது. இதில் சபு கிராத் என்பது ஏழு முறையில் ஓதுவது என்பது பெரும்பாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முறைகளாகவே காணப்படுகின்றன. அதில் சொல்லுவார்கள் முத்தவாத்திரான முறை. இது தகவல்களுக்காக நான் சொல்கிறேன், அதுக்குள்ள டீப்பாக போனோம் என்றால் நம்முடைய இந்த வகுப்பு நீண்டு கொண்டு செல்லும். எனவே சுருக்கமாக சொல்கிறேன், ஓதல் முறையில் முத்தவாத்திரான கிராத் என்று ஒன்று இருக்கிறது, அதுதான் நம்ம ஓத வேண்டிய முறை. இன்னும் ஒன்று இருக்கிற ஷாத்தான முறை என்று. ஷாத்தான முறையை பொறுத்தவரையில் அதை நாம் சட்டங்களை விளங்குவதற்காக பயன்படுத்தலாமே தவிர ஓதுவதற்காக பயன்படுத்த கூடாது. அப்ப கிராத்தில் முத்தவாத்திரான கிராத், ஷாத்தான கிராத் என்று இருக்கிறது. இது ஒரு தகவல். சில இங்கே இந்த வகுப்பிலே கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களை பொறுத்தவரையில் சிலருக்கு இது தொடர்பாக சில பின்புலங்கள் இருக்கலாம் என்பதனால் இந்த தகவலை இங்கே பதிவு செய்து கொண்டு செல்லுகிறோம். ஏனையவர் புரியவில்லை என்று சொன்னால் அதை அலட்டிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ கிராஅத்திலே கிரா முத்தவாத்திரா, கிரா ஷாத்தா என்று இருக்கிற அந்த முத்தவாத்திரான கிராஅத்திலே மாலிகியோமித்தீன் என்பதை இவ்வாறு மாலிகி மாலிக் என்று ஆசிம், கிசாயி, யாக்கூப், ஹலஃப் போன்ற பிரபல்யமான காரிகள் ஓதியிருக்கிறார்கள். அதல்லாமல் ஏனைய அறிஞர்களை பொறுத்தவரையில் அவர்கள் மலிக் என்று ஓதியிருக்கிறார்கள். மாலிக் யௌமித்தீன் என்று ஓதுவதை சில அறிஞர்கள் மலிக்கி என்று ஓதியிருக்கிறார்கள். அதுவும் முத்துவாத்திரான முறைதான். மலிக் என்று மோதலாம், மாலிக் என்று மோதலாம். எனவே சில நேரங்களில் நீங்கள் யூடியூப்ல அல்லது வேறு சந்தர்ப்பங்களிலோ கிராத் கேட்கும்போது சிலர் மாலிகி யௌமித்தீன் என்று ஓதுவதையும் சிலர் மலிக்கி யௌமித்தீன் என்று ஓதுவதையும் கேட்டிருக்கலாம். அப்ப அந்த டைமில் உங்களுடைய மனதில் கன்ஃபியூஷன் வர வேண்டிய அவசியம் இல்லை, ரெண்டும் அனுமதிக்கப்பட்டது. இதிலே மாலிகி யௌமித்தீன் எம் என்பதனுடைய அர்த்தம் என்னவென்று கேட்டால், இதற்கு விளக்கம் சொல்லும் போது இப் தப்சீர் இப்னு கதீர், இப்னு ஜரீர் போன்றவற்றில் பார்க்கிறோம். அல் முத்தஸர்ரிஃபு பில் ஃபிஅலி ஃபில் அஷ்யாஇல் மம்லூகத்தி லஹு, அதாவது அல்லாஹுக்கு சொந்தமான அம்சங்களில் அவன் விரும்பியபடி செயற்படக்கூடியவன் என்பது அதனுடைய அர்த்தமாகும். மாலிக் என்று சொன்னால் அவன் விரும்பக்கூடிய அவனுக்கு சொந்தமானதில் அவன் விரும்பக்கூடிய முறையில் செயற்படக்கூடியவன் என்பது அர்த்தமாகும். அதே போல மலிக் என்று சொல்லுகிற போது அல் முத்தசர்ரிஃபு பில் கௌலி அம்ரன் வனஹியா ஃபீமன் ஹுவ மலிகுன் அலைஹிம், அதாவது யாருக்கெல்லாம் ஒருவன் அரசனாக இருக்கிறானோ அவர்களுக்கு அவன் விரும்பியதை ஏவவும் தடை செய்யவும் ஆற்றல் உள்ளவன் என்கிற அர்த்தத்தை இந்த மாலிக் மலிக் தருகிறது என்று சொல்கிறார். திரும்பவும் நான் மீட்டுகிறேன். மாலிக் என்பது அல்லாஹு தஆலா அவனுக்கு சொந்தமானவற்றில் அவன் விரும்பியபடி செயற்படுவது என்ற செயலோடு தொடர்பான கருத்தை கொடுக்கும். மலிக் என்பதை சொன்னால் அல்லாஹ் அவனுக்கு சொந்தமாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஏவுவது தடுப்பது போன்ற வார்த்தைகளோடு தொடர்பான விஷயங்களை கொண்டு செயற்படுவதை குறிக்கும் என்று சொல்கிறார்கள். அடுத்தது யௌம் என்று சொன்னால் நாள் என்பது அர்த்தமாகும். யௌம் என்று சொன்னால் நாள், அது பெரும்பாலும் எல்லோருக்கும் தெரியும். யௌமுல் ஜும்ஆ, வெள்ளிக்கிழமை நாளாகும் என்பது அதனுடைய அர்த்தமாகும். அப்ப தீன் என்பது அத்தீன் என்று சொன்னால் அதற்கு அர்த்தம் இந்த இடத்திலே அல் ஜஸாஉ வல் ஹிசாப், அல் ஜஸாஉ வல் ஹிசாப். அல் ஜஸாஉ வல் ஹிசாப் என்றால் கேள்வி கணக்கும் கூலி கொடுப்பதும். தீன் என்பது தீன் என்ற மார்க்கம் என்கிற அர்த்தம் இருக்கிறது, வழி என்கிற அர்த்தம் இருக்கிறது. இந்த இடத்திலே தீன் என்பதற்கு விசாரிப்பது, கூலி கொடுப்பது. அப்ப யௌமுத்தீன் என்றால் என்ன அர்த்தம்? விசாரித்து கூலி கொடுக்கிற நாள், விசாரணை நடத்தி கூலி கொடுக்கிற நாள் என்பது யௌமுத்தீன் என்பதனுடைய அர்த்தமாகும். இப்போ அல்லாஹு தஆலா மாலிக் யௌமுத்தீன், விசாரித்து கூலி கொடுக்கக்கூடிய அந்த நாளின் அதிபதியாக அல்லாஹ் இருக்கிறான். விசாரித்து கூலி கொடுக்கக்கூடிய அந்த நாளின் அதிபதியாக அல்லாஹு தஆலா இருக்கிறான் என்பதுதான் மாலிக் யௌமித்தீன் என்பதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. இதற்கு தப்சீர் செய்யும் போது இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹ், அதே போல இமாம் இப்னுல் கையிம், அதே போல இமாம் இப்னு கசீர், அதுபோல ஷேக் ஹுசைமின் போன்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், மாலிகி யௌமித்தீன் என்றால் இன்னல்லாஹ் அஸ்ஸ வஜல் ஹுவல் முத்தஸர்ரிஃபு ஃபீ ஜமீஇ ஹல்கிஹி பில் கௌலி வல் ஃபிஅல். நிச்சயமாக அல்லாஹு தஆலா அவன்தான் தன்னுடைய அடியார்களுடைய விஷயத்தில் ஏதாவது ஒன்றை கூறுவதற்கும் செய்வதற்கும் உரியவனாக இருக்கிறான். ஒன்றை சொல்லணுமாக இருந்தாலும் செய்ய வேண்டுமாக இருந்தாலும் அதற்கு முழு உரிமை உள்ளவனாக அல்லாஹுதான் இருக்கிறான் என்பதை இந்த மாலிகி யௌமித்தீன் என்கிற வசனம் சொல்வதாக நாம் மேலே குறிப்பிட்ட அறிஞர்கள் தங்களுடைய தப்சீர்களிலே குறிப்பிடுகிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலேயே மாலிகி யௌமித்தீன் இதை இந்தந்த கருத்தை, அதாவது தன்னுடைய மறுமையிலே தன்னுடைய அடியார்களுடைய விஷயத்தில் அல்லாஹுக்குத்தான் பூரணமான அதிகாரம் உரிமை இருக்கிறது என்கிற கருத்தை சூரத்துல் இன்ஃபித்தார் இத சமா உன் ஃபத்தரத் என்று வரக்கூடிய அத்தியாயத்தின் பதினேழு தொடக்கம் பத்தொன்பது வரை உள்ள வசனங்களிலே அல்லாஹ் சொல்லுகிறான். வமா அதராக மா யௌமுத்தீன், யௌமுத்தீன் என்றால் உமக்கு அறிவித்தது எது? சும்ம மா அதராக மா யௌமுத்தீன் என்று அல்லாஹ் கேட்டுவிட்டு, யௌம லா தம்லிகு நஃப்சுன் லி நஃப்ஸின் ஷைஆ, அந்த நாள் இருக்கிறது யௌமுத்தீன் என்பது எப்படியான நாள் என்றால் லா தம்லிகு நஃப்சுன் லி நஃப்ஸின் ஷைஆ, எந்த ஒரு ஆத்மாவும் இன்னும் ஒரு ஆத்மாவுக்கு உதவி செய்வதற்கு எந்த சக்தியும் பெறமாட்டாது. வல் அம்ரு யௌம இதில் லில்லா, அந்த நாளில் அதிகாரம் அனைத்தும் அல்லாஹுக்கு மட்டுமே இருக்கும். இதுதான் யௌம் மாலிக் யௌமுத்தீன் என்பதனுடைய அர்த்தம் என்று இந்த சூரத்துல் இன்ஃபித்தாரிலே அல்லாஹு தாலா சொல்கிறார். அதே போல அல்லாஹு தாலா சூரத்து காஃபிர் பதினாறாவது வசனத்தில் சொல்லும் போது, லிமனில் முல்குல் யௌம், மறுமையிலே வந்து அல்லாஹ் கேட்பான், லிமனில் முல்குல் யௌம், இன்றைய நாளில் அதிகாரம் யாருக்கு இருக்கிறது என்று கேட்டுவிட்டு அல்லாஹ்வே சொல்லுவான், லில்லாஹில் வாஹிதில் கஹார், அல் வாஹித் அல் கஹாராக இருக்கிற அல்லாஹுக்குத்தான் அதிகாரம் எல்லாம் இருக்கிறது. இப்ப மாலிக் யௌமித்தீன் என்று சொன்னால் மறுமையில் முழு அதிகாரமும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே இருக்கிறது என்பதை சொல்வதாகும்.
அன்புள்ள சகோதர சகோதரிகளை, இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய உள்ளங்களிலே மறுமை பற்றிய அந்த சிந்தனையையும் உணர்வையும் ஏற்படுத்த விரும்புகிறார். இப்ப மறுமை பற்றிய சிந்தனை, அந்த உணர்வு நம்முடைய உள்ளங்களிலே வருகிற போது நிச்சயமாக இந்த உலக வாழ்க்கையை சரியாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஒரு மனிதனிடத்தில் அடிக்கடி மறுமை பற்றிய சிந்தனை வந்து கொண்டே இருக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த ஏமாற்றக்கூடிய உலகம், துனியாவுக்கு அல்லாஹ் சொல்வதென்ன, மத்தாஉல் குரூர். இந்த உலகத்தில் இருக்கிற மத்தா என்று சொன்னால் முத்தாயிலிருந்து வந்தது. முத்தா என்றால் இன்பம், குரூர் என்றால் ஏமாற்றக்கூடியது. இந்த உலகத்தில் இருக்கிற நிறைய விஷயங்கள் எப்படி என்றால் இன்பம் தந்து ஏமாற்றம். சுபஹானல்லாஹ். அதை நம்ம இந்த இந்த விஷயங்களை எல்லாம் தனிமையில் உட்கார்ந்து ரியலைஸ் பண்ணினால் நம்மால் புரிய முடியும். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் வந்து நம்மை ஏமாற்றக்கூடியவை. இன்பமாக இருக்கும். பதவி ஒரு இன்பம், ஏமாற்றம். பணம் ஒரு இன்பம், ஏமாற்றம். காமம் ஒரு இன்பம், ஏமாற்றம். உணவு சாப்பிடுவது குடிப்பது ஒரு இன்பம், ஏமாற்றம். பெண்கள் ஆண்கள் இந்த உறவுகள் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் பழகுவதற்கும் இன்பம், ஏமாற்றம். அல்லாஹு தஆலா சொல்கிறான் மத்தாஉல் குரூர், இந்த உலகம் என்பது இன்பம் தந்து ஏமாற்றிவிடும். எனவே ஒரு ஒரு முஃமினை பொறுத்தவரையில் குறிப்பாக அவன் மறுமை சிந்தனையுடனேயே இருக்க வேண்டும். அப்ப ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், துஆ கேட்கிறார்கள், அல்லாஹும்ம லா தஜ்அலித் துன்யா அக்பர ஹம்மினா, யா அல்லாஹ் எங்களுடைய பெரிய லட்சியமாக உலகத்தை நீ ஆக்கி விடாதே. ஆனால் மனிதன் அல்லாஹ் டிசைன் பண்ணியிருக்கிற முறையில் உலகம் உலகம் என்றுதான் அவன் அலைவான். இன்னும் ஒரு ஹதீஸிலே சொல்லும் போது, ஹதீஸில் குதிசி யகூலு இப்னு ஆதம் மாலி மாலி, ஆதமுடைய மகன் என்னுடைய சொத்து என்னுடைய பொருளாதாரம் என்று சொல்லுவான். ஆனால் அதில் அவனுக்கு ஒன்றும் இல்லை. அதே போல ஒரு ஆதமுடைய மகனுக்கு, மனிதனுக்கு ஒரு ஓடை நிறைய, ஒரு பள்ளத்தாக்கு நிறைய தங்கத்தை கொடுத்தால் இரண்டாவதுக்கு ஆசைப்படுவான். இரண்டாவது பள்ளத்தாக்கு தங்கத்தையும் கொடுத்தால் மூன்றாவதுக்கு ஆசைப்படுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். மாயம் லஉ ஜௌஃப இப்னி ஆதம் இல்ல துராப், ஆதமுடைய அந்த தொண்டைக்குழி, ஆதமுடைய மகனின் மனிதனுடைய தொண்டைக்குழியை மண்ணை தவிர ஓரொன்றும் நிறைக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப இந்த உலகம் ஒரு போதை.
உலகம் இன்பம் தரும், ஆனால் ஏமாற்றும். எனவே இந்த உலகத்திற்கு அடிமைப்பட்டு வாழ்ந்துவிடக்கூடாது. ஆகவேதான் ஒரு முஃமினை பொறுத்தவரையில் அவனிடம் மறுமை சிந்தனை ஆழமாக வேரூன்ற வேண்டும். இப்ப மறுமை சிந்தனை ஆழமாக அவனிடத்தில் வேரூன்றுவதற்காக இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை அவன் ஒரு நாளைக்கு பதினேழு தடவைகள் ஓத வேண்டும் அல்லது கேட்க வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்தி இருக்கிறது. குறைந்தபட்சம் இப்போ ஐந்து நேர தொழுகைகளிலும் ரக்காத்துக்களை பார்த்தால் பதினேழு ரக்காத்துக்கள். இந்த பதினேழு ரக்காத்திலும் ஒன்றில் ஓத வேண்டும் அல்லது கேட்க வேண்டும். அப்ப மாலிகி யௌமித்தீன் என்கிற இந்த வசனத்தை கூலி கொடுக்கக்கூடிய விசாரிக்கக்கூடிய அந்த நாளின் அரசன் அதிபதி, அந்த நாளில் வார்த்தைகள் செயல்கள் எல்லாமே ரப்புக்கு மட்டும்தான் சொந்தம் என்கிற இந்த வசனத்தை அவன் திரும்ப திரும்ப ஓதுகிற போது அவனுடைய உள்ளத்திலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே மறுமை சிந்தனை மீட்டப்பட்டு கொண்டே இருக்கும். இப்ப மறுமை சிந்தனையை திரும்ப திரும்ப மீட்டுவது என்பது நபிமார்களுடைய நல்லடியார்களுடைய ஒரு மிக முக்கியமான சிஃபத்தாகும். அல் குர்ஆனிலே அவன் சொல்லும்போது இன்னா அஹ்லஸ்னாஹும் பிஹாலிசத்தின் திக்ரத்தார், மறுமை வீட்டை நினைவு கூர்வதற்காக வேண்டி சிறப்பாக நாம் அவர்களை தேர்வு செய்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அப்ப மறுமையை அடிக்கடி நினைவு கூறுவது என்பது நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிற ஒரு கிஃப்ட். இந்த மறுமை சிந்தனை நம்மை பெரிய அளவு மாற்றும். மறுமை சிந்தனை அன்புள்ள சகோதர சகோதரிகளே நமக்கு இந்த துனியாவின் மீது இருக்கிற அழிந்து போகக்கூடிய இந்த ஏமாற்றக்கூடிய இந்த போலியான உலகத்தின் மீது இருக்கிற பற்றை இல்லாமலாக்கும். இப்போ உண்மையிலேயே மனிதன் ஒரு ஒரு மோசமான பண்புகளை கொள்வதற்கு காரணம் என்ன? ஏமாற்றுவது, பதுக்குவது, மோசடி செய்வது, பொய் சொல்லுவது, சதி செய்வது, பொறாமைப்படுவது, பெருமைப்படுவது, குழுக்களாக இருந்து சண்டை செய்வது, மற்றவர்களுடைய அவனும் தன்னுடைய நிம்மதியை இழந்து மற்றவர்களுடைய நிம்மதியையும் கெடுப்பது, இவைகளுக்கெல்லாம் அடிப்படை காரணம் அன்புள்ள சகோதர சகோதரிகள் இந்த துனியாவின் மீது அவனுக்கு இருக்கிற அளவு கடந்த மோகம்தான். அப்ப இந்த துனியாவை பற்றி சரியாக புரிந்து மறுமைதான் நிரந்தரமானது என்கிற அந்த எண்ணம் அவனிடம் திரும்ப திரும்ப வரும்போது நிச்சயமாக அவனுடைய வாழ்க்கை சீராகும், அவனுடைய நடத்தைகள் சீராகும், அவனுடைய சிந்தனை சீராகும், அவன் ஒரு நல்ல மனிதனாக வாழுவான்.
அவனால் யாருக்கும் எந்த தொல்லையும் இருக்காது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், சுப்ஹானல்லாஹ், ஒரு அடியான் மௌத்தானால் ஒன்று முஸ்தரீஹும் மின்ஹு அவ் முஸ்தராஹும் மின்ஹு, அதாவது உலகத்திலிருந்து அவன் ஓய்வு பெறுகிறான் அல்லது அவனிலிருந்து உலகத்தில் உள்ள அனைத்தும் ஓய்வு பெறுகின்றன. சுப்ஹானல்லாஹ். நன்றாக புரியுங்கள் அந்த ஹதீஸை. ஒரு அடியான் மௌத்தாகிவிட்டால் என்ன நடக்கிறது என்றால், ஒன்றில் அவன் இந்த உலக நெருக்கடிகள், உலக சோதனைகள், உலக ஃபித்னாக்களில் இருந்து ஒதுங்கி அவன் போய் கபருக்குள் ஓய்வெடுக்கிறான், அல்லது அவன் கபருக்குள் போய் அடங்குவதனால் உலகத்தில் உள்ளவை அனைத்தும் நிம்மதி அடைகின்றன என்று சொன்னார்கள். அல்லாஹ் அக்பர். இதுல நம்ம எந்த குரூப்? நம்ம போய் கபருக்குள்ள நிம்மதியாக ஓய்வெடுப்பதா, அல்லது நம்ம போனால் தொலைந்தான் அவன் போய்விட்டான், அல்ஹம்துலில்லாஹ் இப்போதுதான் நமக்கு நிம்மதி என்று நம்முடைய உறவினர்களும் பக்கத்து வீட்டுக்காரர்களும் நம்மோடு பிஸ்னஸ் டீலிங் பண்ணுகிறவர்களும் நம்மை தெரிந்தவர்களும் நினைக்கிறோம் என்றால், நம்மை விட மோசமானவர்கள் இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. அதனால தான் ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிற்கிற போது ஒரு ஜனாசா வருகிறது. சஹாபாக்கள் அவரை பாராட்டுகிறார்கள், மாஷா அல்லாஹ், தபாரக்கல்லா, நல்ல மனிதன், நம்ம மிஸ் பண்ணுகிறோம் இவரை என்று அவரை நிறைய பாராட்டும் போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு வாஜிபாகிவிட்டது என்றார்கள். இன்னும் ஒரு ஜனாசா கொண்டு வரப்படும் போது சஹாபாக்கள் இவனுடைய தொல்லையிலிருந்து நாம் பாதுகாக்கப்பட்டு விட்டோம், இவன் போய் தொலைந்து விட்டான், அல்ஹம்துலில்லா என்பது போன்று அவர்கள் சொல்லும் போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அவனுக்கும் வாஜிபாகி விட்டது என்றார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த வாஜிபாகி விட்டது வாஜிபாகி விட்டது என்று ரெண்டு பேருக்கும் சொன்னீர்களே, என்ன அர்த்தம் என்று. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் ஒரு ஆளை மிஸ் பண்ணி அவரை பாராட்டி அவரை புகழ்ந்து அவருடைய நன்மைகளை நீங்கள் சொன்னபோது அவருக்கு சுவர்க்கம் வாஜிபாகிவிட்டது. நீங்கள் அவரை இகழ்ந்து அவரை குறை சொல்லி அவரிலிருந்து நீங்கள் நிம்மதி அடைவது போன்று நீங்கள் சொன்னதனால் அவருக்கு நரகம் வாஜிபாகிவிட்டது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மிக கவனமாக நாம் சிந்திக்க வேண்டிய ஹதீஸ்கள் இவை. எனவேதான் அல்லாஹு தஆலா ஒரு முஃமின் அவன் அடிக்கடி மறுமையை நினைவு கூற வேண்டும் என்பதற்காக இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவில் மாலிக் யௌமித்தீன் என்கிற வசனத்தை வைத்திருக்கிறான்.
இந்த வசனத்தை நம்ம ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் பதினேழு தடவைகள் ஓதுகிறோம் அல்லது கேட்கிறோம். மேலதிகமாக சுன்னத்தான தொழுகைகள், நஃபிலான தொழுகைகள் தொழக்கூடியவர்கள் இன்னும் அதிகமாக இதை ஓதிக்கொண்டிருக்கிறோம். அப்போது நம்முடைய உள்ளத்தில் மறுமை சிந்தனை ரிஃப்ரெஷ் பண்ணப்படுகிறது, உறுதிப்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக இந்த இடத்திலும் நம்ம அந்த வசனங்களுக்கு இடையில் உள்ள தொடர்பு என்கிற அந்த அமைப்பில் பார்க்கிற போது, முதல் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ரப்புல் ஆலமீன் என்று சொல்லும் போது மனதில் ஒரு கண்ணியமும் ஒரு பயமும் வருகிறது. அந்த கண்ணியமும் பயமும் நம்மை அல்லாஹுவை விட்டு தூரமாக்கி விடாமல் இருப்பதற்காக அடுத்தது அல்லாஹுடைய ரஹ்மத் சொல்லப்படுகிறது. அவன் அன்பு நிறைந்தவன், இரக்கம் நிறைந்தவன், கருணை நிறைந்தவன், அன்பையும் இரக்கத்தை மூமின்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவன் என்று சொல்லும்போது அல்லாஹுவில் மிகப்பெரிய ஒரு அன்பும் நல்லெண்ணமும் அவனுக்கு வருகிறது. இப்ப சில நேரம் அல்லாஹுடைய அன்பு விசாலமானது தானே, நம்ம நினைத்தபடி இருந்து விட்டு போகலாமே என்று அவன் நினைத்து விட்டு பாவங்கள் அநியாயங்கள் செய்ய சென்று விடலாம் என்பதனால் அடுத்த வசனத்தில் மாலிக் யௌமித்தீன், அல்லாஹ் இரக்கம் உள்ளவன், கருணை உள்ளவன், இரக்கம் காட்டக்கூடியவன், கருணையை தரக்கூடியவன் இருந்தாலும் அவன்தான் மறுமை நாளின் கேள்வி கணக்கு மற்றும் தீர்ப்பு வழங்குகிற கூலி கொடுக்கிற அந்த நாளின் அரசனாக இருக்கிறான் என்று சொல்லும்போது மீண்டும் இந்த அடியானுடைய உள்ளத்தில் அல்லாஹின் மீது கண்ணியம், பயம் வருகிறது. எனவே இது இந்த வசனங்களுக்கு இடையில் உள்ள தொடர்பு என்று உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். உண்மையிலே அல்லாஹு அக்பர், அல்லாஹுடைய கலாம் அது ஒரு முஅஜிஸா, அது ஒரு அற்புதம். இந்த கலாமை நாம் படிக்க படிக்க அதனுடைய அர்த்தங்களை தேட தேட நமக்கு ஆர்வம்தான் அதிகரிக்கும். குர்ஆனின் மீது நமக்கு ஒரு பற்று ஏற்படும். அல்லாஹின் மீது நமக்கு நன் நம்பிக்கையும் மஹப்பத்தும் அதிகரிக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அப்படியான ஒரு உயர்ந்த உன்னத பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.